அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு ஏற்றத்துக்கும் தாழ்வுக்கும் மிக மிக முக்கியம் லக்னாதிபதி தான். கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கப்புறம் தான் லக்கணம் வரும். அந்த லக்னாதிபதியின் அடிப்படையிலேயே ஒரு மனிதனுடைய வாழ்க்கை வந்து தீர்மானிக்கப்படுகிறது. கருத்தில் கொள்ளுங்க. அந்த லக்னாதிபதியை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ லக்னாதிபதியை பொறுத்த மட்டும் லக்னாதிபதி கேந்திர திருங்கோடில் இருப்பது ஒரு சிறப்பான நிலையாகும். லக்னாதிபதி எந்த இடத்தில் நின்றாரோ அந்த வீட்டில் அந்த லக்னாதிபதி சரணடைந்து விடுவார். கருத்தில் கொள்ளுங்க. எனவே அந்த வீட்டில் பலனை சிறப்பாக செய்யக்கூடியவர் அந்த லக்னாதிபதியாக தான் இருப்பார். கருத்தில் கொள்ளுங்க. லக்னாதிபதி 10ஆம் வீட்டில் நின்று விட்டால் அந்த ஜாதகர் தொழில் வரி சிறப்புடையதாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அவர் தொழிலால் அதிக லாபத்தை அடைவார், தொழிலால் பேரும் புகழும் அடைவார், தொழிலால் முன்னேற்றம் அடைவார். சிறந்த அமைப்பை லக்னாதிபதி 10இல் நின்றுவிட்டால் முழுக்க முழுக்க அந்த ஜாதகர் தொழில் மூலமாகவே அந்த பலன் அடைவார். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்னாதிபதி 9ஆம் வீட்டில் நின்றுவிட்டால் அந்த ஜாதகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய குலப்பெருமையை காப்பாற்றுவாங்க இருப்பாங்க. கருத்தில் கொள்ளுங்க. அவங்க குலம் பேரும் புகழை பெறத்துக்கும் அவங்க குலம் தடுக்கிறதுக்கும் அவங்களுடைய இந்த 9ஆம் இடத்தில் லக்னாதிபதி அமைந்திருந்தால் அந்த பலனை அந்த ஜாதகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செய்வாங்க. கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் லக்னாதிபதி 7ஆம் வீட்டில் நின்று விட்டால் திருமணத்துக்கு பின் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இப்போ ஆணுனே வச்சுங்க, திருமணத்துக்கு பின் மனைவி வழி சார்ந்தவராக சாய்ந்து விடுவார். மனைவிக்கு தேவையானதெல்லாம் செய்வார். மனைவி சொந்தக்காரங்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வார். பண உதவி, பொருள் உதவி, உடல் உதவின்னு எந்த வேலையாக இருந்தாலும் இழுத்து போட்டு செய்வார். மனைவியின் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது, திருமணம் நடக்கிறாங்க, இல்லை வேறு என்ன வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க மனைவி வீட்டில் தாய் தந்தையர்னா, அதுக்கு எடுத்து முன்னின்று அந்த ஜாதகர் செய்வார். கருத்தில் கொள்ளுங்க. இது முழுக்க முழுக்க அந்த லக்னாதிபதி 7ஆம் வீட்டில் நின்றதுடைய அர்த்தம் அதுதான். அதே போல் இந்த லக்னாதிபதி 2ஆம் இடத்தில் நின்று விட்டால் நல்ல பணம் சம்பாதிப்பார், மதிப்புமிக்க வாழ்வை வாழ்வார். குடும்பத்தில் அவருக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். குடும்பத்தில் இருக்க அனைவரையும் இவர் தான் காப்பாற்றுவார். அனைவருக்கும் தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தருவார். மிகவும் உன்னதமான அமைப்பது. லக்னாதிபதி 2 நின்று விட்டால் அந்த குடும்பத்துக்கு தலைவர் இவர் தான், ராஜா இவர் தான். கருத்தில் கொள்ளுங்க. முழுக்க முழுக்க இவருடைய சொல் கேட்டு அந்த குடும்பம் இயங்கும். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. அதே போல் லக்னாதிபதி 3 நின்று விட்டால் அந்த ஜாதகர் சுயமுயற்சியால் முன்னேற்றம் அடைவார். யாருடைய பணத்துக்கும் ஆசைப்பட மாட்டார். தன்னால் முடிந்த அளவுக்கு முயற்சித்து உழைத்து சுயகாலில் நின்று இவர் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு முன்னேறுவார். இது லக்னாதிபதி 3 நின்றால் இந்த அமைப்பை கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்னாதிபதி 4 நின்றால் அந்த ஜாதகருக்கு அசையா சொத்து, வீடு, அதே போல வாகனம், அதிகமான சம்பாதித்தல், தாய் வழி சொத்து, தாயினுடைய அன்பு அரவணைப்பு, தாயினுடைய பரம்பரையில் அவங்களுடைய மதிப்பு மரியாதை சொத்து அனைத்தும் அந்த ஜாதகருக்கு வந்து சேரும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் லக்னாதிபதி 5 நின்றால் பலருக்கு உதவுவராகவும் தெய்வீக எண்ணம் உடையவராகவும் குழந்தைகள் மீது அதிகம் பாசம் உள்ளவராகவும் இவர் இருப்பார். ஏழை குழந்தைகளுக்கு அவங்களுக்கு தேவையானதை வாங்கி தருவார். பசியால் வரவர்களுக்கு அவங்களுக்கு வயிறார உணவளிப்பார். கையேந்தி நிற்கும் ஏழைகளுக்கும் யாசக கேட்கும் நபர்களுக்கும் இல்லை என்று இந்த இவர் மறுக்க மாட்டார். கருத்தில் கொள்ளுங்க. லக்னாதிபதி 5 நின்றால் இந்த நிலையில் தான் அந்த ஜாதகர் இருப்பார். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்னாதிபதி 11 நின்றால் பெற்ற தாய்க்கும் அந்த ஜாதகருக்கும் ஆகாது, பகையாகிவிடும். கருத்தில் கொள்ளுங்க. பிள்ளைக்கும் அந்த தாய்க்கும் இருவரும் ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்க. இல்லை வெளியூரில் தங்க வேண்டிய சூழ்நிலை வரும். தாய் இந்த பிள்ளை முகத்தை பார்த்தே பேச மாட்டாங்க. அது போல் சூழ்நிலையை இந்த ஜாதக அமைப்பு கொடுத்துரும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் லக்கணத்தில் லக்னாதிபதி லக்கணத்தில் நின்றால் எதையும் தாங்கும் இதயமுடையவராகும், சுயமுயற்சியால் மிக உயர்ந்த நிலைக்கு வருவராகும், நல்ல கௌரவம் உடையவராகவும் அந்த ஜாதகர் இருப்பார். கருத்தில் கொள்ளுங்க. இந்த பலன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி தனியாக நிற்கணும், வேற கிரகங்கிலிருந்து சேர்ந்து இருக்கக்கூடாது.
இதான் வேறு கிரகத்துடன் சேர்ந்திருந்தால் லக்னாதிபதிய பலன்கள் வந்து மாறிடும், கருத்தில் கொள்ளுங்க. இப்போ லக்னம்னு எடுத்துக்கினா முக்கால்வாசி கிரகங்களே இருக்காது. அதில் அப்படியே இருந்தால் ஒரு கிரகம் இருக்கும், மிஞ்சி போனால் 2 கிரகம் இருக்கும். அந்த 2 கிரகம் இருந்தால் கூட இப்போ லக்கணமாக அது கூட ஒரு கிரகம் சேர்ந்துருக்குதுன்னா, அந்த லக்னாதிபதியோ அது கூட ஒரு கிரகம் சேர்ந்து இருக்குதுன்னா அது இப்போ சொன்ன பலன் அதுக்கு பொருந்தாது. அதில் லக்னாதிபதி மட்டும்தான் இருக்கணும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் லக்னாதிபதி நல்ல ஆதித்ய கிரகங்களுடன் இணையும் போது நல்ல பலன்களை ஜாதகர் அடைவார். இதில் லக்னாதிபதி 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி ஆகிய 3 பேரும் சேர்ந்திருந்தால் ஒரு ஜாதகருக்கு அந்த ஜாதகருடைய வழியில் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகரின் மகன், அந்த ஜாதகரின் தந்தை ஆகிய மூவரும் ஒற்றுமையாகவும் தோழமையுடனும் மன ஒற்றுமை நெருக்கம் அதிகமாகவும் இருப்பார்கள். குடும்பத்தை குலப்பெருமையை இவர்கள் சிறப்பாக காப்பாற்றுவார்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்னாதிபதி கேந்திர கோண ஸ்தானத்தில் நின்று 9ஆம் அதிபதி குரு சுக்கிரன் சேர்க்கையும் இருந்தால் வளமான செல்வ சேர்க்கை அந்த ஜாதகருக்கு ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்னாதிபதி இயற்கை சுபராக இருந்தாலும் இயற்கை அசுபராக இருந்தாலும் அவர் சுபரே, தான் அமர்ந்த பாவத்தை விருத்தி செய்வார். உதாரணமாக லக்னாதிபதி 10ஆம் பாவத்தில் இருந்தால் தொழில் வழியில் அந்த ஜாதகர் சிறப்படைவார். இதுதான் சிறப்பான பலன், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்னாதிபதி 5ஆம் இடத்துடனும் 11ஆம் இடத்துடனும் கூடியிருந்தால் அந்த ஜாதகர் ஆரோக்கியத்துடன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அந்த ஜாதகரால் பெற முடியும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்னாதிபதி 6ஆம் இடத்தில் நின்றாலோ 6ஆம் இடத்து அதிபதியுடன் சேர்ந்தாலோ அந்த ஜாதகருக்கு நோய் பாதிப்பு ஏற்படும், நோய் தொந்தரவுகளும் இருந்து கொண்டே இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்னாதிபதியும் அஷ்டமா அதிபதியும், அதாவது அஷ்டமாதினா எட்டாவது லக்னத்திலிருந்து 8ஆம் இடம், அதான் அஷ்டமம், அஷ்டமத்தாத அதிபதி, அந்த 8ஆம் இடத்து அதிபதியும் அதனுடன் செவ்வாயும் சேர்க்கை இருந்தால் அந்த ஜாதகருக்கு விபத்து, ஆப்ரேஷன் போன்ற ரத்தம் சிந்தும் நிகழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் இது போல் அமைப்பு இருக்கிறவர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். எப்பொழுதும் குலதெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ வணங்கி கொண்டே இருக்கணும். அப்போதான் அந்த பாதிப்பிலிருந்து அவங்களால் விடுபட முடியும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் லக்கணத்தில் செவ்வாய் இருப்பவர்களுக்கும் லக்கண கேந்திரத்துக்கு சந்திரன் கேந்திரத்துக்கோ 8ஆம் இடத்தில் செவ்வாய் இருப்பவருக்கும் சந்திரனுடன் செவ்வாய் இருப்பவருக்கும் இரத்த தோஷ உணர்வுகளே கருத்தில் கொள்ளுங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு விபத்து, ஆப்ரேஷன் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் இது போல் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த வகை அமைப்பிலிருந்து அந்த ஜாதகர் தன்னை காத்துக்கொள்ள இரத்த தானம் செய்துவிட்டால் இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து விடலாம். ஜோதிட அடிப்படையில் கருத்தில் கொள்ளுங்க. இரத்த தானம் செய்தால் இந்த தோஷம் 100% விலகிடும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இதே அமைப்பில் சனி இணைந்து விட்டால் அது அந்த ஜாதகருக்கு நோயாக மாறிவிடும். இப்போ ரத்த தானம் பண்ணாமல் இந்த இப்போ சொன்ன செவ்வாய் லக்னாதிபதி இவங்களோட சந்திரனும் சேர்ந்து அவங்க கூட சனியே இணைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு தீராத நோய் ஏற்பட்டுவிடும். கருத்தில் கொள்ளுங்க. சனி என்பது நோயையும் செவ்வாய் என்பது விபத்தையும் குறிக்கும் கிரகம். கருத்தில் கொள்ளுங்க. அதனால தீராத பிரச்சனையை அந்த ஜாதகர் சந்திக்க வேண்டியிருக்கும். அதே போல் லக்னாதிபதி 11இல் நின்றாலும் 11ஆம் அதிபதியுடன் இணைந்து கேந்திர திரிகோணங்களில் இருந்தாலும் அந்த ஜாதகர் சுயமுயற்சியால் முன்னேறி விடுவார். சுய தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் கொடி கட்டி பறப்பார். சொந்த சம்பாதித்தால் குடும்பத்தை சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்துக் கொள்ளக்கூடிய ஜாதக அமைப்பு கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்னாதிபதி லக்னம் 11 சேர்க்கையில் 10ஆம் இட அதிபதியும் சேர்ந்தால் அந்த ஜாதகருக்கு நல்ல கௌரவமிக்க அந்தஸ்தான வாழ்க்கை கிடைக்கும். அதே போல தன்னுடைய தகுதி தராயத்தை அந்த ஜாதகர் உயர்த்தி கொள்வார். தொழில் வழி சிறப்பாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்களில் அவர் கொடி கட்டி பறக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்னாதிபதியுடன் 8, 12 சேர்ந்து விட்டால் ஜாதகர் வாழ்க்கை போராட்டம் நிறைந்ததாக இருக்கும். இத்துடன் 5ஆம் இட அதிபதி இணைந்தால் ஜாதகரின் மகிழ்ச்சி அதாவது எப்படின்னா சூறையாடப்பட்டுவிடும் சொல்லலாம். கருத்தில் கொள்ளுங்க. அவருக்கு அந்த ஜாதகருக்கு மகிழ்ச்சியே இருக்காது. இத்துடன் 3ஆம் இடத்தடியில் சேர்ந்தால் ஜாதகர் ஊரை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் சொல்கிறேன். இப்போ சிம்ம லக்கணம், லக்கணத்தில் ராகு, 3ஆம் இடத்தில் சனி, 4ல் குரு புதன், 6ல் செவ்வாய், 7ல் கேது, 8ல் சுக்கிரன், 12ல் சூரியன் சந்திரன். இது ஒரு ஜாதக அமைப்பு, உண்மை தன்மை கொண்ட ஜாதக அமைப்பு. கருத்தில் கொள்ளுங்க. இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி கெட்டுவிடக்கூடாது. அப்படி லக்னாதிபதி கெட்டுவிட்டால் அந்த ஜாதகர் உயர்வடைவது தடைப்படும். அப்படி உயர்வடைய வேண்டுமானால் குறைஞ்சபட்சம் அந்த ஜாதகத்தில் 3 கிரகங்களாவது ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து சிம்மத்தில் இருக்குது. அதுக்கு அதிபதி தான் லக்னாதிபதி. அந்த லக்னாதிபதி சூரியன். சூரியன் 12இல் சந்திரனுடன் சேர்ந்து மறைந்து விட்டார்.
இது தவிர சனி, செவ்வாய், சுக்கிரன், சனி அந்த இடத்துல ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி ஆகிய 3 கிரகங்கள் உச்சம் பெற்றுள்ளது. அதே போல சந்திரன் ஆட்சி. இத்தனை கிரகங்கள் பலம் பெற்று எதிர்பார்த்த உயர்வை அந்த ஜாதகர் பிறந்தவரை விட்டு சென்று நாடு விட்டு வெளிநாடு சென்று மிகுந்த கஷ்டங்கள் பட்டு வாழ்வில் ஓரளவு முன்னேற்றம் கொண்டார். இங்கு கிரக பலன் இந்த ஜாதகருக்கு ஓரளவு இருந்ததால், அதாவது 3 பேர் உச்சம் ஒரு ஆட்சி பெற்றிருந்ததால் இந்த ஜாதகருக்கு முன்னேற்றத்தை தந்துவிட்டது. இல்லாவிட்டால் லக்னாதிபதி விரயமேறி இந்த ஜாதகர் ஒரு போராட்ட ஜாதகமாகவே அமைந்து வாழ்க்கையில் மிகவும் துன்பப்பட்டு கடைசியில் மாரகத்தை தேடியிருப்பார். கருத்தில் கொள்ளுங்க. ஆக லக்னாதிபதி ஜாதகத்தில் பலன் பெற்றிருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியம், நீங்கள் கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்னாதிபதி மட்டும் பலன் பெற்று ஆட்சி உச்சம் பெற்று நின்று விட்டால் வாழ்வில் செல்வ செழிப்போடு பணக்காராக உயர்ந்துவிட முடியுமா என்றால் அந்த கேள்விக்கு இல்லைன்னு தான் அர்த்தம். கருத்தில் கொள்ளுங்க. தனநிலையை உயர்வடைவதற்கு ஜாதகத்தில் தனஸ்தானமான 2ஆம் இடம் பலம் பெற்றிருக்க வேண்டும். அதே போல லக்னாதிபதி உயர்வடைந்தால் அந்த ஜாதகர் நிலையான வருமானத்தையும் நிலையான சுப போக வாழ்க்கையும் அனுபவிக்க முடியும். மேலும் லக்னாதிபதி பலம் பெறுவது ஜாதகருக்கு சமுதாயத்தில் ஒரு மதிப்பு மரியாதையை ஏற்படுத்தும். அவர் ஏழ்மணியில் இருந்தாலும் அந்த மதிப்பு மரியாதையும் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக கிடைக்கும். லக்னாதிபதி பலம் பெற்றால் கருத்தில் கொள்ளுங்க. ஆக ஜாதகத்தில் உள்ள பலன்களில் ஜாதகர் பெறுவதற்கு மிகவும் முக்கியம் லக்னாதிபதி பலமுடன் இருக்க வேண்டும். அதே போல் லக்னத்தில் இருக்கும் கிரகங்களை பொறுத்தும் பலனின் மாறுதல்கள் ஏற்படும் ஒரு ஜாதகருக்கு, கருத்தில் கொள்ளுங்க. இப்போ லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் அந்த ஜாதகர் முன்கோபி, போராட்ட குணம் உடையவர், பிடிவாத போக்கு இருக்கும், எதிலும் சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும், சரியான சந்தேக பேர்வழி, மனைவியை சந்தேக எண்ணம் அவருக்கு இருக்கும். இதனால் மன வாழ்வியில், அதாவது அந்த ஜாதகருக்கு மன வாழ்க்கையில் நிம்மதிகள் குறைவு ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு முழுக்க முழுக்க அந்த ஜாதகரே காரணம், கருத்தில் கொள்ளுங்க. இது பெண்ணாக இருந்தால் கணவனை சந்தேகப்படுவாங்க, ஆணாக இருந்தால் பெண்ணை சந்தேகப்படுவார், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் லக்னத்தில் சனி இருந்தால் எந்த காரியத்தையும் அவசரமின்றி தாமதமாக செய்யக்கூடியவர், அதோடு பணிவு இருக்கும். உடல்நிலையில் ஒரு சோர்வும் அடிக்கடி பிரச்சனைகளும் ஏற்படும். அதே போல் ஏதாவது உடலில் சிறு ஊனமாச்சும் இருக்கும். அதாவது லைட்டாக காது கேட்காது எடுத்துக்காட்டுக்கு, இல்லை லைட்டாக கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவாங்க, இல்லை லைட்டாக தாங்கி நடப்பாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஒரு ஊனங்கள் வெளியில் தெரிஞ்சிடும். இப்போ லைட்டாக காது கேட்காது என்பது அது அனைவருக்கும் தெரியாது, அவங்க கூட நெருக்கமாக பழகுறவங்களுக்கு தான் தெரியும். கண்டிப்பாக லக்கணத்தில் சனி பகவான் இருந்தால் ஏதாவது சிறு குறைபாடு அவங்க உடலில் இருந்தே இருக்கும், இருந்தே தீரும். அது இயற்கையினுடைய விதி, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் துலா லக்கணமாக இருந்து அங்கே சனி உச்சம் பெற்று விட்டால் இவர்களை, அதாவது இந்த ஜாதகர்களை நம்பவே முடியாது. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கிய கதையாகிவிடும். இவர்களிடம் சற்று அனைவருமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கருத்தில் கொள்ளுங்க. லக்கணத்தில் குரு இருந்தால் அந்த ஜாதகர்கள் மனதால் மிக மிக நல்லவர். யாருடைய பொருளுக்கும் ஆசைப்பட மாட்டார். நீதி நெறி அதிகம் பின்பற்றுபவர். நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். ஒருவருக்கு ஒரு வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கை கடைபிடிக்கிறதில் மிகவும் சிறந்து விளங்குவார். அதே போல கடக லக்னமாகி லக்னாதிபதி அமர்ந்து விட்டால் அந்த இடத்தில் குரு உச்சம் பெற்றால் தீயவர்கள் சிலராகவும் தீயவராக இருந்தாலும் அவங்களுக்கு இவர் நல்லது செய்வார், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ஊருக்கு உழைக்கும் உத்தமராகவும் இந்த ஜாதகர் இருப்பார். இவர்களை நம்பி கோடி கோடியாக கொடுக்கலாம். இவர் இந்த ஜாதகரை பொறுத்த மட்டும் எந்த விஷயத்திலும் ஏமாற்ற மாட்டாங்க. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல லக்கணத்தில் சூரியன் உள்ளவர்கள் எப்படியும் சுய சம்பாத்தியம் செய்து வாழ்க்கையில் சொத்துக்கள் வாங்கி தன்னுடைய பரம்பரை ஏழ்மையான பரம்பரை இருந்தாலும் அவங்களுடைய பரம்பரையை உயர்த்தி விடுவார்கள், கருத்தில் கொள்ளுங்க. லக்கணத்தில் சூரியன் இருக்கிறவர்கள் ஒரு சிறப்பான அமைப்பை பெற்றவர்கள். அதே போல லக்கணத்தில் சந்திரன் உள்ளவர்கள் நல்ல மனவளம் கற்பனை வளம் உள்ளவராக இருப்பார்கள். ஊர் சுற்றுவதில் ரொம்ப அக்கறை காட்டுவார்கள். இவர்களுடைய தொழில் ஊர் சுற்றுவதாகவே இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்கணத்தில் சந்திரன் இருக்கிறவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டும் என்று அவங்களுக்கு மனதில் தோன்றிவிட்டால் எளிதில் அவங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிரும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்கணத்தில் புதன் இருந்தால் அந்த ஜாதகர் நல்ல பேச்சாற்றலும் வாக்கு திறமையும் கல்வி அறிவும் நுணுக்கமான அறிவும் நிரம்பியவர்களாக இருப்பார்கள். சிறந்த அறிவாளியாக இருப்பார்கள். அதே போல மற்றவங்களுக்கு அறிவுரை கூறுவதிலும் சிறந்து விளங்குவார்கள், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல லக்கணத்தில் ராகு கேது என்ற பாம்பு கிரகங்கள் இருந்துவிட்டால் இருண்ட நேரத்தில் எதையும் செய்து அதன் பின் வருத்தப்படுகிறவராக அந்த ஜாதகர் இருப்பார்கள். கருத்தில் கொள்ளுங்க. அது இருட்டில் எந்த தவறு வேணாலும் செய்யலாம். அது செய்துட்டு மறுநாள் அதை பற்றி வருத்தம் அடையக்கூடியவராக இருப்பாங்க. கருத்தில் கொள்ளுங்க. எனவே லக்னாதிபதியும் நல்ல நிலையில் இருந்து லக்னத்திலும் நல்ல கிரகங்கள் இருக்க வேண்டும். சில சமயம் லக்னத்தில் இருக்கின்ற கிரகம் நீசமாகிவிட்டால் அந்த கிரகத்தின் பலனின் அவர் பிரகாசிக்க அந்த ஜாதகரால் முடியாது. உதாரணமாக மகர லக்னமாகி லக்னத்தில் குரு நீசமாகிவிட்டால் தாழ்ந்தோர் குடியில் பிறந்த உயர்ந்தோராக இருப்பாரே தவிர இவரில் நல்ல இயல்புகள் கூட இவர்கிட்ட இருந்து விலகிவிடும். கருத்தில் கொள்ளுங்க. வெளி உலகுக்கு இவரால் பிரகாசிக்க முடியாது. அதே போல சுக்கிரன் லக்னத்தில் நிற்க பெற்ற ஜாதகர்கள் சுக போகங்களை அதிக விரும்பக்கூடியவராகவும் போஜன பிரியர்களாகவும் தன்னை அலங்கரிப்பதில் அதிக ஆர்வம் காட்டுகிறவராகவும் பெண் சுகம் அதிக விரும்புகிறவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சுயநலவாதிகள் என்றே தங்களை சுகபோக வாழ்க்கைக்கு எவ்வளவு வேண்டுமானாலும் செலவழிப்பார்கள். அதனால் இவர்களுக்கு சுயநலவாதிகள் என்று நீங்கள் அழைக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. அதனால் ஒரு ஒரு ஜாதகத்திலையும் லக்னாதிபதி மிக மிக முக்கியம். அதே போல் அந்த லக்கணத்தில் நிற்கும் கிரகங்களும் மிக மிக முக்கியம். அதன் அடிப்படையிலேயே ஒரு மனிதருடைய, அதான் ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை தரம் வந்து மாறுது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முழுதும் கேட்டுட்டு பொறுமையாக கேளுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இதிலிருந்து சில விஷயங்கள் புரியும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.